ஹாய் விவோஸ், அடுத்ததான் சின்ன மருமகள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழும் மோகனாவும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வர்ற வழியில தமிழ்கிட்ட மோகனா சொல்லிடுறாங்க, நீ வந்து நடந்த விஷயம் எதையுமே வந்துட்டு காட்டிக்கிற வேணாம், நான் பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே பாட்டி கேக்குறாங்க, அடியே என்னடி ஆச்சு, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு நேரமாகுனாவது ஃபோன் பண்ணீங்களாடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேக்குறாங்க. இல்லத்த கொஞ்சம் கூட்டமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சமாளிக்கிறாங்க. அப்புறம் பாட்டி கேக்குறாங்க, என்னாச்சு, குழந்தை எப்படி இருக்கு, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்கும்போது உடனே மோகனா சொல்றாங்க, குழந்தை நல்லா இருக்கான், குழந்தையோட வளர்ச்சி நல்லா இருக்கு, ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னு மோகனா சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிட்டு, அப்படியே முருகா நல்லபடியா இந்த வீட்டோட வாரிசு நல்லபடியா வீட்டுக்கு வந்து சேரணும், எந்த குறையும் இல்லாம ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்பவே சந்தோஷமாயிட்டு சாமியை கும்பிட ஆரம்பிச்சிருது. இங்கிட்ட பாத்தீங்கன்னா ராஜாங்க மூஞ்சிலையும் கொஞ்சம் சிரிப்பு தெரியுது. சேதுவும் ஆனந்த கண்ணீர் விடுறாரு ரொம்பவே சந்தோஷமாயிட்டு. ஆனா இந்த நாலு விழிகளும் கடுகடுன்னு இருக்காங்க. இங்கிட்ட பாத்தீங்கன்னா இந்த ஈஸ்வரி வந்து சித்ரா கிட்ட சொல்றாங்க, இதுக்கு ரெண்டும் போகும்போது இருந்த சந்தோஷம் வரும்போது இல்லையே, என்னமோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சித்ரா கிட்ட சொல்றாங்க. அதே மாதிரி இந்த தாமரையும், எம்மா நம்ம கொடுத்த மருந்து வேலை செய்யல போல, குழந்தை நல்லா இருக்குன்னு வேற சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தாமரைக்கு மூஞ்சி செத்து போச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஈஸ்வரி சும்மா இருக்க முடியாம, அக்கா நீங்க எந்த ஆஸ்பத்திரிக்கு போனீங்க, டாக்டர் வந்து எவ்வளவு நேரம் செக் பண்ணாங்க, என்ன சொன்னாங்க, அந்த ரிப்போர்ட்லாம் காமிங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து தோண்டி துருவெடுத்து கேட்டுக்கிட்டு இருக்கு. உடனே வந்துட்டு மோகனா வந்து கையில இருந்த ஒரு ரிப்போர்ட்டை காட்டுறாங்க. இதுதான் அந்த ரிப்போர்ட்டு, தமிழ் வந்து பிரெக்னண்டா இருக்கா அப்படின்னும், அது மட்டும் இல்லாம குழந்தை ஆரோக்கியமா இருக்கானு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்ல போட்டிருக்கு. ஏன்னா மோகனா வந்து டாக்டர் கிட்ட நடந்த பிரச்சனையா சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு ஈஸ்வரிக்கு வந்து அதிர்ச்சி ஆயிருது. உண்மையிலே இவ மாசமா தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி நம்பிடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா பாட்டி, அடியே சும்மா இருடி, நல்ல செய்தி தானே சொல்லியிருக்கா, ஏன் இப்படி தோண்டி தோண்டி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சத்தம் போட்டுருது. அப்புறம் பாத்தீங்கன்னா மோகனா வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாங்க, ஏங்க இந்த பிள்ளை வந்து இப்ப நம்ம வீட்டு வாரிசு சுமந்துகிட்டு இருக்கு, குழந்தைய பெத்தெடுக்க போகுது, இந்த நேரம் பார்த்து அந்த பிள்ளை கார் செட்ல தங்குறது நல்லா இல்லைங்க, சேது ரூம்லயே தங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க. ராஜாங்கமும் சரி அந்த பிள்ளை சேது கூடயே தங்கட்டும், சேது நீ அந்த பிள்ளைய பத்திரமா பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் தமிழை வந்து சேது ரூம்ல தங்க சொல்லிடுறாரு. சேதுவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இன்னொரு பக்கம் தமிழுக்கு சந்தோஷமா இருந்தாலும் கர்ப்பமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான பயத்தோட இருக்காங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.